அடுத்த ஆறு மாசத்துக்கு அவர் அங்க இருப்பார். ரேவதி நட்சத்திரத்துல ராகு இருப்பார். அவர் அங்கு இருக்கின்ற பொழுது அவர் அங்க இருப்பார். ரேவதி நட்சத்திரத்துல ராகு இருப்பார். அவர் அங்கு இருக்கின்ற பொழுது பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, சொத்து பத்து ரீதியாக, ஒரு நல்ல வளர்ச்சி ரீதியாக, திருமண அமைப்புகள் ரீதியாக எந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் உச்சபட்ச நற்பலன்கள் நடக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது என்ன சார் ராகுவின் தயவினால் யோகம் பெறும் நான்கு ராசிகள் அப்படின்னு கேட்குறீங்களா? நான்கு ராசிகள் நட்சத்திரங்கள் அப்படின்னு எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் நட்சத்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்பாக ராசிகள் அதெல்லாம் பேசியிருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகு வந்து மீனத்துக்குள்ளே பெயர்ச்சி ஆயிருக்காருங்க. கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி பெயர்ச்சி பெற்றார். அங்கே அவர் இப்போது ரேவதி நட்சத்திரத்தில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். வருகிற ஏறத்தாழ ஜூன் மாதம் வரைக்கும் அவர் ரேவதி நட்சத்திரத்தில் தாங்க பயணம் செய்வார். அப்படி இருக்கும்போது பொதுவாகவே ராகு என்கின்றவர் ஒரு பாவகிரகம், இயற்கை பாவகிரகம். உங்களுக்கு தெரியாதில்ல, மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இயற்கை பாவர்கள் இருப்பது நல்ல மேன்மையான ஒரு அமைப்பு அப்படின்னு கருதப்படுகின்றது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராகு மீனத்தில் இருக்கின்ற ராகு ரிஷப ராசிக்கு பதினொன்னுல இருக்கார், மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார், துலா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த ராசிக்காரங்கள்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில நன்மைகளை பெறுகின்ற ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு ராசியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட மூன்று நட்சத்திரம் இருக்குங்க, அது உடைப்பட்டு அப்படி இருக்கும். மூன்று நட்சத்திரக்காரர்கள், வெவ்வேறு நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரிஷபத்துக்கு பதினொன்னுல இருக்கிறதுலே பதினொன்றாம் இடம் தான் மிக சிறப்பான இடம் ரிஷபராசிக்கு. அதுல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களும் இருக்காங்க. இப்போ எல்லோருக்குமே யோகத்தை கொடுத்து விடுவாரா இந்த ராகு அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அந்த ராசிக்கு யோகம்தான். ஆனா அந்த மூன்று நட்சத்திரத்திலையும் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்துக்கு யோக பலன்கள் சற்று அதிகமான அமைப்புகள்ல இருக்கும் இல்லைங்களா? ஒரு பத்து பேர் ஒரு ஒரு வாத்தியார்கிட்ட படிக்கிறாங்க, பத்து பேருமா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க, ஒரு பையன் எடுக்கிறான் இல்லையா? அந்த மாதிரி அந்த முதன்மையான யோகம். ஏன்னா ஜூன் மாதம் வரையும் கிட்டத்தட்ட இப்போ ஜனவரி புத்தாண்டு பிறந்துருச்சுன்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு அவர் அங்கே இருப்பார். ரேவதி நட்சத்திரத்துல ராகு இருப்பார். அவர் அங்கே இருக்கின்ற பொழுது பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, சொத்து பத்து ரீதியாக, ஒரு நல்ல வளர்ச்சி ரீதியாக, திருமண அமைப்புகள் ரீதியாக எந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் உச்சபட்ச நற்பலன்கள் நடக்கும். மிக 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 உயர்வான நிலை. கோச்சாரம்ங்கிறது இருபது சதவிகிதம். இந்த இருபது சதவிகிதத்தை தான் நம்ம என்ன பேசினாலும் பேச போறோம். அந்த இருபது சதவீதத்துக்கு உட்பட்டு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக யோகமான பலன்கள் நடைபெற இருக்கின்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ரிஷப ராசின்னு சொன்னோம். அந்த ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு, அந்த ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மை. அதனை அடுத்ததாக மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னோம். ஆனா அந்த மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்திற்கு உச்சபட்ச நன்மை.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனை அடுத்ததாக துலா ராசின்னு சொன்னோம். துலா ராசியில சுவாதி நட்சத்திரத்திற்கு உச்சபட்ச நன்மை, புரியுதுங்களா? அதனை அடுத்து மகர ராசின்னு சொன்னோம். மகர ராசியில திருவோண நட்சத்திரத்திற்கு உச்சபட்ச நன்மை. ஆக ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இந்த நான்கு நட்சத்திரக்காரர்களுக்கும் பொருளாதாரத்திலிருந்து குடும்ப வாழ்க்கை வரைக்கும், தொழில் அமைப்புகள்ல இருந்து உறவுகள் வரைக்கும், மதிப்பு மரியாதை, வேலை, அந்தஸ்துன்னு அனைத்திலும் யோக பலன்களை வாரி வழங்கக்கூடிய ராகுவாக அடுத்த ஆறு மாத காலகட்டம் நூத்தி எண்பது நாட்களுக்கு ஜூன் மாதம் வரையிலும் இந்த ராகு அமர்கின்றார். அடுத்து அவர் வந்து இவங்க உத்திரட்டாதியில போவார், நட்சத்திரம் மாறும். அப்ப இப்போ நம்ம நாலு வீட்டுல இந்த நட்சத்திரத்துக்கு யோகம் சொல்லி அடுத்த நட்சத்திரத்துக்கு யோகம் ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு பலன் குறைஞ்சு அவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஆறு மாச காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் யோகங்களை பெறுகின்ற ஒரு யோக நட்சத்திரக்காரர்களாக இவங்க அமைகிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இந்த நட்சத்திரக்காரங்கள்லாம் நல்ல உழைப்பை போடுங்க, நல்ல உழைப்பை போடுங்க. உங்க ஜாதகப்படியும் நல்ல தசாபுக்தி ஓடுது அப்படின்னா உங்களை அடிச்சுக்கவே ஆள் கிடையாது. ஏன்னா கோச்சாரங்கிறது இருபது சதவீதம், அதை தாண்டி அதால கொடுக்க முடியாது, சரிங்களா? அதை நம்ம இதையே ஒரு நூறு சதவீதம் இதை நினைச்சே தொழிலை தொடங்கிடுறது, பெரிய முதலீடுகள் போட்டுறது அப்படிலாம் வேலைக்காகாது. உங்க ஜாதகமும் அனுமதிக்கணும். ஜாதகம் தான் எண்பத்தி ஐந்து சதவிகிதம், இது ஒரு பதினஞ்சு இருபது சதவிகிதம், அவ்வளவுதான், சரிங்களா? இந்த இதுக்குட்பட்டு இந்த நான்கு நட்சத்திரக்காரர்களும் எல்லா விதத்திலும் இந்த அடுத்த ஆறு மாத காலகட்டத்திற்கு யோகங்களை பெறுவார்கள். அந்த அளவிற்கு யோக யோக நட்சத்திரக்காரர்களாக இவர்கள் அமைகின்றார்கள். சிறப்பாகவே இவர்கள் இருக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.